சமீபத்தில் ஒரு மேடையில் Vijai பேசுகிறாரு. தன்னை வந்து பைபிள் ஜோசஃபாக அவர் கருதி அவர் பேசுகிறார். ஆனால் நடிகர் Vijayக்கும் ஜோசப் Vijayக்கும், நடிகர் ஜோசப் Vijayக்கும் பைபிள் ஜோசஃபுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, பிப்ளிக்கல் ஜோசஃப்க்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஜோசப் பைபிள் இருக்கிற ஜோசப்க்கு அடையாளப்படுத்தப்பட்ட ரசிக்கப்பட்ட மிகச் சிறந்த குவாலிட்டிஸில் ஒன்று வந்து தாழ்மை. அது நடிகர் Vijayக்கு இருக்கா அப்படின்னா, மேடைகளில் இல்லை ஃபங்க்ஷன்ஸில் வந்து தாழ்மையாக இருப்பது போல இருப்பது வேற, இயல்பாகவே தாழ்மையாக இருப்பது வேற, தாழ்மையாகவே இருப்பது என்பது வேற, ஆர்டிஃபிஷியலாக தாழ்மையாக இருப்பது என்பது வேற. அந்த வித்தியாசம் கவனித்தவங்களுக்கு, அப்சர்வ் பண்ணவங்களுக்கு, கூர்ந்து கவனித்தவங்களுக்கு, நுண்ணிய நுண்ணறிவோடு கவனித்தவங்களுக்கு தெரியும். அவருடைய படங்களில் அவர் ச தன்னுடைய க படங்கள் உட்பட எல்லா படங்களையும் தன்னுடைய தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் அவர் செலுத்தியிருக்காரா தன்னை பெருமையாக காட்டிக்கொள்வதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தெரிஞ்சு அது படங்களை பார்த்தவங்களுக்கு கவனிச்சவங்களுக்கு தெரியும். அதுக்கும் பைபிள் ஜோசப்க்கு எவ்வளோ வித்தியாசம், கடலளவு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். தன்னுடைய சக சொந்த த சகோதரர்களாலேயே காட்டிக்கொள், அதாவது அவர் வந்து துன்பப்படுத்தப்படுகிறார். யார்? Joseph, Bible Joseph. அப்போ வந்து கடவுள் அதை பார்த்து பின்னாடி அவரை உயர்த்துகிறார் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறார் அந்த மேடையில். ஆனால் தன்னுடைய சொந்த சகோதரர்கள் வந்து ஏன் வந்து பைபிள் ஜோசப் வந்து துன்பப்படுத்த நேர்ந்த நேர்ந்தது அப்படின்னா, அவங்களுடைய பொறாமை, அவர்களுடைய பொறாமை. யோசேப்பு யோசேப்போட கடவுள் இருந்தார். யோசேப்போட விஷனில், ட்ரீமில் வந்து அவருடைய கனவுல வந்து என்ன கடவுள் என்ன காட்டுறாரு, தூரமாக ஒரு ஃபோர்ஸா ஃபோர்சீன் அன்ஃபோர்சீனில் ஃபோர்சீன் விஷனே காட்டுறாரு. இந்த மாதிரி கடவுளை உயர்த்த போகிறார் யோசேப்பை, பைபிள் பிப்ளிக்கல் ஜோசப் அப்படிங்கிறது அவர் சொல்லும் போது அவர் அதை அன்காம்ப்ரமைஸ்டாக அந்த ட்ரூத்தை ஃபேக்ட் வந்து வெளியில் சொல்கிறார். சொல்லும்போது சகோதரர்கள் அவங்க வந்து அவங்களுடைய சகோதரர்கள் பொறாமப்படுறாங்க. அப்புறம் அவரை வந்து சிஸ்டர்னில் வந்து தள்ளுறாங்க, ஒரு குழியில் தள்ளிட்டு அவங்க அவர் வந்து கொலை செய்ய முற்படுறாங்க. அப்போ ஜூடா அப்படிங்கிறவர் தான் வந்து யூதாங்கிறவர் தான் அவரை வந்து காப்பாற்றுறாரு. எகிப்துக்கு அனுப்பி விடுற மாதிரி அவர் பண்ணுறாரு, காப்பாற்றி விட்றாரு. அப்போ எகிப்துக்கு போகிறாரு, கடவுள் அங்கே உயர்த்துகிறார். பைபிள் தெரிஞ்சு இந்த இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இன்னமும் யோசேப்பு அங்கே உயர்த்தப்பட்டு எகிப்தில் பார்வோன் ஆட்சி செய்த போது இவரை கடவுளுடைய காட் ஆஃப் the Bible, பைபிளுடைய கடவுளுடைய கிறிஸ்தவ கடவுளால் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே எகிப்தில் போய் எகிப்தில் இருக்கிற மக்களுக்கு, அங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கு, நேஷன்ஸுக்கு, நிறைய தேசங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாரையும் தானிய கிடங்குல ஸ்டோர், அந்த பானில் வந்து ஸ்டோர் அதை ஸ்டோர் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே கவர்மெண்ட்டை வந்து டீல் பண்ணுறாரு யோசேப்பு. கடவுளுடைய ஞானத்தினால அங்கே இருக்கக்கூடிய பார்வோனுக்கு வந்து அவர் வந்து அசிஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, கடவுளுடைய ஞானம், அறிவு, கடவுள் ட்ரீம்ஸ் இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள், கனவுகளை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விஷயங்களை கடவுள் அந்த ஞானத்தை அவர் கொடுத்ததுனால இதெல்லாம் செய்கிறார். இதெல்லாம் ஆக்டர் Vijai ஜோசப்க்கு இருக்குதா? தன்னுடைய சொந்த சொந்த ச சகோதரர்கள் வந்து யார் இவருக்கு, எதுக்கு இவருக்கு மேலே ஏன் பொறாமப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கிட்ட அவர் அநேகம் பேர் மக்கள் கூடுறாங்க, அப்படி ஃபேன்ஸ் கூடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அது எந்த நடிகர் வந்தாலும் அதை கூட தான் செய்வாங்க.
இதுக்கு முன்பாக நான் அரசியலுக்கு வந்து வரப்போறேன்னு சொன்ன ரஜினிகாந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் ஃபேன்ஸ் கூட தான் செஞ்சாங்க. அது மட்டுமே ஒருத்தருடைய கொள்கையவோ ஒரு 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 நல்லவர் என்பதை காட்டி விடாது இல்லையா? எல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்து திரையில பார்த்தவங்க எல்லாம் நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் கூட எல்லாம் நிறைய பேர் கூடி தான் வருவாங்க. அது இயல்பான ஒன்று தான். அது மனுஷங்க வந்து அதை பண்ணுவாங்க. அதனாலேயே அவருக்கு வந்து அவர் நான் அவர் வந்து சிறந்த தலைவர், சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், சிறந்த சிஎம் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. ஏன்னா பைபிள் ஜோசப் நம்பின கடவுள் யார்? அவர் பெரியாரையும் அண்ணாவையும் வச்சு அவர் தன்னுடைய கொள்கையை வகுத்தாரா? இல்லை. காட் ஆஃப் the Bible, பைபிளுடைய கடவுளை, கிறிஸ்தவ கடவுளை அதை ஏற்றுக்கொண்ட யூத கிறிஸ்தவர் யூத கிறிஸ்தவ கடவுள், ஜுடேயோ கிறிஸ்டியன் வேர்ல்ட் வியூ, இந்த தியாலஜியை ஏற்றுக்கொண்ட யோசேப் அவர். இவர் வந்து ஆசியா ப்ராட்டஸ்டண்டா என்னன்னே தெரியாது. யாரு? Joseph Vijai, நடிகர் Joseph Vijai. அவர் எப்படி தன்னை உருவகப்படுத்துகிறார்? அவர் லெட்டர் பேரில் ஜோசப் விஜய்னு இருக்கலாம், ஆனால் தன்னை ஒரு கிறிஸ்தவர் என்று வெளியில் சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் ஏதாவது அது மாதிரி ஏதாவது இருக்குதா? பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர் கூட காங்கிரஸ் இருக்கு, அவர் கூட தன்னை கிறிஸ்தவர்னு சொல்லிக்கொண்ட டிபேட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் விஜய் தன்னை கிறிஸ்தவர்னு சொல்லிக்கொண்டது சொல்லி பேரில் இருக்கலாம், பேரு பேர் வைக்கலாம், சோறு வைக்கலாம், ஆனால் பேருக்கேற்ற கேரக்டர் இருக்குதா? அங்கே அறிகுறிகள், அங்கே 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 தான் மேட்ரு. பர்சனாலிட்டி இருக்குதா? பர்சனாலிட்டின்னு அழகு சொல்லலை, கேரக்டர் தான் பர்சனாலிட்டின்னு சொல்கிறேன். அந்த பர்சனாலிட்டி வந்து விஜய்க்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்விக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போ அவங்க அப்பா வேற ரெலிஜன், அம்மா வேற ரெலிஜன் அப்படிங்கும்போது அவருக்கான ரெலி அவர் அவரோட பேட்டிகளை பார்க்கும்போது எல்லா ரெலிஜனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேம்போக்கான ஒரு பேச்சு தான் தெரியும். எல்லா ரெலிஜனும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? எல்லா ரெலிஜனும் வேற சொல்லுது, அதனுடைய அடிப்படைகளே வேற, அதனுடைய ஃபவுண்டர்ஸ் வேற, அதனுடைய கொள்கைகள் வேற. எல்லா ரெலிஜனும் எப்படி, எல்லா மதமும் எப்படி ஒரே மதமாக இருக்க முடியும்? உன்னையே சொல்ல முடியும்? அப்படி சொல்லாது. ஒவ்வொரு கிறிஸ்தவத்துக்கான யூனிக்னஸ், தனித்துவம் என்பது வேறு. இது விஜய்க்கே தெரியலங்கும் போது அவருடைய தியலாஜிக்கல் டீச்சிங், அவருடைய தியலாஜிக்கல் அப்ரிங்கிங், அவர் வளர்க்கப்பட்ட விதம், இதெல்லாமே வந்து கேள்விக்குறியாகுது. அவர் இப்போ அவர் எப்படி பைபிள் ஜோசப் வந்து தன்னுடைய வசதிக்காக அவர் எடுத்துக்கிறாரு அப்படிங்கும்போது அது தவறான ஒரு விஷயம் இல்லையா? பைபிள் ஜோசப்க்கு அவருக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கு. கடவுளை வந்து அவருக்கு என்றைக்குமே எதுக்காகவும் தன்னுடைய வைராக்கியத்தை விட்டு கொடுத்ததே இல்லை. பிப்ளிக்கல் ஜோசப் ஆக்டர் விஜய் எப்படியா அப்படிதான் அவர் படங்கள்ல இருக்குதா? அப்படிதான் அவருடைய பேட்டிகள் இருக்குதா? அவர் தான் அவருடைய மேடையில் நடவடிக்கைகள், பேச்சுக்கள், இல்லை வந்து கரூர் சம்பவமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அப்படிதான் இருக்குதா? தனக்கு தன்ன தன்னுடைய உயிரையே கொடுத்து உலகத்தை மீட்ட, பாவத்திலிருந்து ரட்சித்து மீட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய ரெலிஜன் அப்படின்னு சொன்னால், தன்னை நம்பி இருக்கிற ஃபேன்ஸோ தனக்கா முன்னால் நடக்கக்கூடிய சம்பவங்களையே வந்து கண்டுகொள்ளாமல் செல்வது என்பது அது எப்படி கிறிஸ்தவ குணமாக இருக்க முடியும் இல்லையா? அப்போ தன்னுடைய விஷயங்களையே வந்து தன்னுடைய ஃபேன்ஸுக்கே அவர் வந்து பாதுகாப்பு சொல்ல முடியல, ஒரு அறிவுரை சொல்ல முடியல. எல்லாரையும் ஒரே ரெண்டு கையில படிச்சு காப்பாற்றிட முடியும்னு சொல்லலை, அப்படி இல்லை. ஆனால் தன்னுடைய ஃபேன்ஸுக்கே அவர் வந்து என்ன பண்ண முடியல, ஒரு அறிவுரை அறிவுரையை சொல்ல முடியல. அவங்கள வந்து கூட வராதீங்க, அவ்வளோ பேர் கூட வராதீங்க, தனி மனித வழிபாடு பண்ணாதீங்க, கடவுளை தான் வழிபடணும், மனுஷங்களை கும்பிடக்கூடாது, ஐடல் ஆக்கக்கூடாது, மனுஷங்களை விக்கிரகங்கள் ஆக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியல அவரால். அப்படி சொல்லியிருந்தா அவர் கிறிஸ்தவ விஜய், கிறிஸ்தவ ஜோசப் விஜய்னு சொல்லியிருக்கலாம், பிப்ளிக்கல் ஜோசப் விஜய்னு சொல்லியிருக்கலாம், அந்த ஒரு சாயல் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையே. பை பிப்ளிக்கல் ஜோசப் வந்து பைபிள் இருக்கிற ஜோசப்புக்கும் அவருக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. கடவுளை எந்த நேரத்துலையும் வந்து அவர் காட் ஆஃப் the பைபிளை வந்து அவர் விட்டு கொடுத்தே இல்லை பைபிள் ஜோசப். ஆனால் நடிகர் விஜய் ஜோசப் அப்படியா? அப்படி இல்லவே இல்லை. எத்தனையோ இடங்கள்ல வந்து தங்களோட தங்களுடைய ஐடென்டி ஐடென்டிட்டியை மறைக்கிறது, தன்னோட ஐடென்டிட்டியை முழுசாக சொல்லாமல் இருக்கிறது, தன்னுடைய கொள்கையே எப்படி அண்ணாவும் பெரியாரும் வச்சிருந்தா எப்படி பைபிள் பிப்ளிக்கல் ஜோசப் வந்து அவர் அப்படிப்பட்ட ஒரு கொள்கையில இல்லையே. அவர் எப்படி அவருடைய உதாரணத்தை அவருடைய வாழ்க்கையை வந்து இவர் பிரதிபலிக்கிறதாக இவர் காட்டிக்கிறார் அப்படின்னா அது தவறான ஒரு செய்தி இல்லையா? ஆனால் அந்த ஸ்டோரி அவர் மூலமா பைபிள் ஜோசப்புடைய ஸ்டோரி வந்து இவர் மேடையில பேசுவது மூலமா இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரிய வந்தது நல்லது. அந்த வகையில பாராட்டுகள் சிறப்பு. அந்த வகையில வந்து நாலு பேர் அதை வந்து எடுத்து கியூரியாசிட்டியில ஆர்வத்தில் படிக்கிறாங்கன்னா நல்லது, மகிழ்ச்சி. ஆனால் அந்த பைபிள் ஜோசப்க்கும் ஆக்டர் நடிகர் விஜய் ஜோசப்புக்கும் ஏகப்பட்ட கடலளவு வித்தியாசங்கள் இருக்கு. பார்வோனுக்கே வந்து அவர் அட்வைஸ் பண்றாரு, ட்ரீம்ஸ் வந்து இன்டர்பிரேட் பண்ணி சொல்றாரு பைபிள் ஜோசப், மக்களை காப்பாத்துறாரு, எவ்வளோ எவ்வளவு விஷயங்களை வந்து அவர் தியாகம் பண்றாரு, எவ்வளோ விஷயங்களை அவர் வந்து கடவுளுக்காக வைராக்கியமாக செய்கிறாரு, எவ்வளவு ரோல் மாடலாக அவர் இருக்கிறார். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவர் ரோல் மாடலாகவே இருக்கிறார். அப்படி நடிகர் விஜய் இருக்கிறாரா? படங்கள்ல ஆயிரம் நடிக்கலாம், ஹீரோவாக நடிக்கலாம், அது டைரக்ஷன் நடக்கிறது. ஆனால் ரியல் லைஃப்ல ஹீரோவாக இருக்கிறாங்களா? அப்படி இல்லை. அப்படிங்கும்போது அதில் எப்படி வித்தியாசங்கள், எவ்வளவு வித்தியாசங்கள், எவ்வளவு முரண்பா, அதாவது முரண்பா செல்ஃப் கான்ட்ரடிக்டரியாகவே அவர் பேச்சுகளும் நடவடிக்கைகளும் இருக்கு. அப்போ பிப்ளிக்கல் ஜோசப் அப்படி இல்லை. அவரு யோசேப்பு வந்து தன்னுடைய வாழ்க்கையே வந்து வேர்ட் அண்ட் டீட், வார்த்தையிலும் செயலிலும் ஒரே மாதிரி நடந்து கொண்டவர். எந்த காரியத்துக்கும் எந்த காரணத்துக்கும் கடவுளை விட்டு கொடுக்காதவர், தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டவர். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாலும் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டவர், Prince of peace, prince of chaos இல்லை இல்லையா? அப்போ கடவுள் என்பவர் wonderful counsellor, prince of peace, prince of chaos இல்லை, கன்ஃபியூஷனுடைய கடவுள் இல்லை பைபிள் கடவுள், நிதானத்தின் தெளிவின் கடவுள், தெளிவின் ஆவியானவர். அப்படி இருக்கும்போது அரசியல் செய்வதிலும் பரிசுத்தம் வேணும், அன்பு வேணும், தாழ்மை வேணும், தியாலஜி வேணும், சரியான தியாலஜி, சரியான பிலாசபி வேணும். இதெல்லாம் சொல்ல சொல்லிக் கொடு, அதாவது இதில் இதெல்லாம் உதாரணமாக வாழ்ந்து காட்டியது பிப்ளிக்கல் ஜோசப். யோசப் என்று பைபிள் சொல்லுகின்ற அந்த உதாரணமான ரோல் மாடலான யோசேப் ஜோசப். நடிகர் விடை நடிகர் விஜய் அப்படியா? ரெண்டு வாழ்க்கை எவ்வளவு கான்ட்ராஸ்டான வித்தியாசங்கள் இருக்கு.